தெலுங்கு திரையுலகில் முன்னணி தயாரிப்பாளராக இருக்கிறவர் தில்ராஜு. வெங்கடேஸ்வரா கிரியேஷன்ஸ் நிறுவனம் மூலமாக இவர் படங்களை தயாரிச்சுட்டு வராரு. சமீபத்தில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிப்பில் உருவான கேம் சேஞ்சர் திரைப்படத்தையும் இவர் தான் தயாரிச்சிருந்தார். மேலும் நடிகர் விஜய் நடிப்பில் உருவாகி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் வெளிவந்த வாரிசு படத்தையும் இவர் தான் தயாரிச்சார்ன்றது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இவரோட வீடு மற்றும் அலுவலகம் உள்ளிட்ட எட்டு இடங்களில் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் சோதனை நடத்திட்டு வர்றதா சொல்லப்படுது. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, நடிகர் விஜய் நடிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் வெளியான வாரிசு திரைப்படத்தோட கலெக்ஷன் அப்புறம் இப்போ வெளியான கேம் சேஞ்சர் திரைப்படத்தோட கலெக்ஷனை வச்சு தான் ஐடி ரெய்டு போயிருக்காங்கன்னு சொல்லப்படுது. நடிகர் விஜய் நடித்த வாரிசு திரைப்படம் முதல் நாளில் நூற்றி இருபத்தி ஆறு கோடி ரூபா வசூல் செஞ்சதுன்னும் படம் மொத்தமாக முந்நூறு கோடிக்கு மேலே வசூல் செஞ்சிருக்கணும் படத்தோட தயாரிப்பு நிறுவனம் போஸ்டர் வெளியிட்டிருந்தாங்க. அந்த டைமில் அஜித் நடித்த துணிவு படம் தான் நல்லா ஓடிச்சுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த படத்துக்கான டேக்ஸ் கம்மியாக கட்டியிருக்கீங்க, முந்நூறு கோடிக்குள்ள டேக்ஸ் கட்டலைன்னு தயாரிப்பாளர்கிட்ட ஐடி டிபார்ட்மெண்ட் கேட்க, முந்நூறு கோடிலாம் வசூல் ஆகலை சார், மொத்தமே நூற்றி முப்பது கோடி தான் வசூலாச்சு, அதில் விஜய்க்கு சம்பளம் நாற்பது கோடி, மீதம் இருக்கிற அமௌண்ட்டில் தான் டேக்ஸ் கட்டியிருக்கோம்னு தயாரிப்பாளர் சொன்னதாக தெலுங்கு ஊடகங்கள் சொல்லிட்டு வராங்க. அதே போல் நடிகர் விஜய் நடித்த பிகில் திரைப்படத்துக்கும் அந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனமான ஏஜிஎஸும் அதிகமான கலெக்ஷனை காட்டி ஐடி ரேடில் சிக்கினாங்க. அவங்களும் பொய்யான கலெக்ஷனை வெளியிட்டாங்கன்னு உறுதியாகிருச்சு. இப்படி ஆளாளுக்கு பெரிய பெரிய வடையாக சுட்டுட்டு இருக்காங்க. இப்படி பொய்யான தகவலை சொல்லி ரசிகர்களை ஏமாற்றி என்னதான் பண்ண போறீங்கன்னு எனக்கு தெரியல. அந்த வகையில் உலகநாயகன் கமல்ஹாசனோட தயாரிப்பு நிறுவனத்தை பாராட்டி ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளிவந்த விக்ரம் படத்தோட கலெக்ஷனாக இருக்கட்டும், அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளிவந்த அமரன் படமாக இருக்கட்டும், இந்த படங்கள் தான் உண்மையாக நூறு நாட்களுக்கு மேலே ஓடி வசூல் சாதனை பண்ணுச்சு. அதே மாதிரி அதிகமான கலெக்ஷனை உண்மையாக பண்ணுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை காப்பாற்றி ஒரு உயரத்துக்கு கொண்டு போன படம் தான் விக்ரம். விக்ரம் படத்துக்கு அப்புறம் அதிகமான கலெக்ஷன் எடுத்தது அமரன் மட்டும்தான். போலியாக கலெக்ஷனை வெளியிடாமல் உண்மையான கலெக்ஷனை வெளியிட்டதும் உலகநாயகன் கமல்ஹாசனோட ஆர்கேஎஃப்ஐ நிறுவனம் தான். நேர்மையாக இருந்தால் யாருக்கும் பயப்பட தேவையில்லைன்றதுக்கு உலகநாயகன் கமல்ஹாசன் ஒரு முன்னுதாரணம்.